Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட வீடியோ ஒன்று சோஷியல் மீடியாவில் செம்மையாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ஆடி காரை வந்து ஓட்டிட்டு இருக்க மாதிரி ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் ஒன்று கிடச்சிருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே பயங்கர ஸ்டைலிஷாக வந்து கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஏகே கார் ஓட்டுறது கிடச்சிருக்குது. பட் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே டாப் ஸ்பீடை வந்து எவ்வளோ டச் பண்ணுறாரு அப்படின்றத நம்ம ஏகேவை பார்த்தீங்கன்னா ஸ்பீடா மீட்டரில் காட்டுறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 234 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து ஓட்டிட்டு இருக்காரு. ஸோ இதில் இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே பப்ளிக் பிளேஸ்லையோ இல்லை வந்து மெயின் ரோட்லையோ ஹைவேஸ்லையோ எங்கேயும் ஓட்ட கிடையாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ரேசிங் ட்ராக்கு, அந்த ட்ராக்ல தான் ஓட்டியிருக்காரு. நம்ம ஏகே பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் அவேர்னஸ் அது வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவர். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்மெட் தான் போட்டு ஓட்டணும்னு சொல்லிட்டு அவர் படத்தில் கூட பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையுமே ஹெல்மெட் போட்டு ஓட்டுற மாதிரி தான் இருக்கும் பைக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டட் அந்த காரை ஓட்டும் போது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரேசிங் ட்ராக்ல தான் ஓட்டியிருக்காரு அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங் கூட பார்த்தீங்கன்னா பைக் அண்ட் கார் இதை தான் யூஸ் பண்ணியிருக்காரு. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு பைக்கில் தான் வந்திருக்காரு. அதே மாதிரி கார் எடுத்துகிட்டு போகிற மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்துருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து நம்ம ஏகே வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஃபேன்ஸ் கூட ஃபோட்டோ எடுக்கும்போது பைக் ரைடிங் கியர்ஸ் வந்து போட்டிருந்தாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபைனலாக வந்து நம்ம ஏகேவோட இந்த கார் ஓட்டுற ஃபுட்டேஜ் ஒன்று கிடச்சிருக்குது. கிட்டத்தட்ட 234 கிலோமீட்டர் ஸ்பீடை வந்து டச் பண்ணியிருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்க, பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much friends.